Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கோவில்பட்டி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள மிக பழமையான ஸ்ரீ காசி விசாலாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலய மகா கும்பாபிஷேக திருவிழா முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள மந்தித்தோப்பு கிராமத்தில் கடந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள மிக பழமையான ஸ்ரீ சங்கர பாரதி மடத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ காசி விசாலாட்சி அம்பாள் சமேத திரு ஸ்ரீ காசி விஸ்வநாத மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காலை ஏழு மணிக்கு மங்கள இசையுடன் திருமுறை பாராயணம், விக்னேஸ்வர பூஜை, புண்ணிய யாக வாசனம், பிரம்ம சுத்தி ரக்ஷ பந்தனம், மண்டப பூஜை, வேலி கார்ச்சனை, சர்வதாசி நாடி சந்தானம், வேத பாராயணம், பூரண உத்தி தீபாராதனை நடைபெற்றது. ஒன்பது மணிக்கு யாகசாலையிலிருந்து வேத மந்திரங்கள் முழங்க கரம் புறப்பட்டு விமான கோபுர களத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ காசி விசாலாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, நெய் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. பின்னர் பல்வேறு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க தீப ஆராதனை நடைபெற்றது. விழாவில் முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானத்தை செண்பகராஜன் நினைவு துவக்கப்பள்ளி சார்பில் தலைவர் சிவ கணேசன் தலைமையில் பக்தர்களுக்கு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். கும்பாபிஷேக விழாவில் தொழிலதிபர் மகாலட்சுமி சந்திரன், சதீஷ்குமார், கமல், கருப்புசாமி, கண்ணன் மற்றும் சுற்று வட்டார பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து கோவில்பட்டி அருகே உள்ள சிதம்பரம் பட்டியில் அமைந்துள்ள அருள்மிகு பூரண புஷ்பகால அம்பிகை சமேத ஸ்ரீ கலி தீர்த்த கலியுக வர்த்த ஐயனார் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விழாவில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கோவில்பட்டியிலிருந்து எமது செய்தியாளர் சிவராமலிங்கம்.
வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சிவாலயத்தில் நடைபெறக்கூடிய கும்பாபிஷேகம் ரொம்ப விசேஷமானது. பக்தர்கள் சிவலிங்கம் உருவம் பொறிக்கப்பட்டு நமது சிவாச்சாரிய பெருமக்களால் யாக பக்த கோடி பெருமக்களுக்கு.
என்ன ஆ சொன்னேன் என்ன
மாப்பிள்ள உள்ள வாங்க.
கோயிலுக்கு போனாவளா?
போதுங்க.
சரி.
அருள்மிகு சுவாமியுடைய திருவுருவ.